Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலைக்கு செங்கோட்டையன் வந்துட்டார். செங்கோட்டையன் ஓபிஎஸ்லாம் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவு ஆர்பி உதயகுமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எடப்பாடியை முதலமைச்சராக வந்து யார் வந்து ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட்டணிக்குள்ளே தாராளமாக வந்துக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணியில் போனாலுமே எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாதுன்றதுல முடிவில் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்காங்க. ஓபிஎஸ் கையில் கட்சி, செங்கோட்டையன் கையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல். இந்த மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வரப்போகுது. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆகலை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பு வாக்கி அது வெற்றி வெற்றிக்கு வெற்றி பாதைக்கு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் தொடர் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இணை ஒருங்கிணைப்பாளராக வந்து எடப்பாடி பழனிசாமி இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா அதுதான் சிக்கலாக போச்சு. அவர் ஏற்கனவே ராஜினாமா பண்ணிட்டார். அந்த கடிதத்தை கொடுத்தனால பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா கட்சி போய் அப்படியே சசிகலா ஓபிஎஸ் அவங்கள தான் இணைக்கிறதுக்கு மொதல் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் அப்படியே எல்லாரையும் உள்ளே கொண்டு வர்றது தான் வாய்ப்பு. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.